முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் இரண்டு மரம் வெட்டுபவர்கள் இருந்தனர். அவர்களின் பெயர் சோட்டு மற்றும் மோட்டு. சோட்டு நன்னடத்தை, தாழ்மை, கருணை கொண்டவன். மோட்டு பேராசையும் பொறாமையும் கொண்டவன். ஒருநாள் சோட்டு மரம் வெட்ட காடுக்குச் சென்றான். அப்போது அவன் ஒரு கம்பீரமான சிங்க சிலையைக் கண்டான். சோட்டு அந்த சிலையை ஒரு குருவாக வழிபட ஆரம்பித்தான். அவன் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பங்கை சிலைக்கு வழங்குவான்.
அப்பொழுது ஒரு நாள் அவனுடைய நல்ல பண்புகளை பார்த்து அந்த சிலை பேச ஆரம்பித்தது. நீ மிகவும் நேர்மையானவனாக இருக்கிறாய். நாளை ஒரு பானை கொண்டு வா, உனக்கு ஒரு பரிசு தரப்போகிறேன். இதோ உன் பரிசு என்று சிலை தன் வாயை திறந்தது. அப்போது அந்த சிலையின் வாயிலிருந்து தங்கக் காசுகள் கொட்டியது. அந்த பாத்திரம் முழுவதும் நிரம்பிவிட்டது.
சோட்டு வீடு திரும்பி தங்க காசுகளை வைத்து செல்வந்தனாகிறான். அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறுகிறது.
மோட்டு இதைக் கேட்டு பொறாமையடைகிறான். அவனும் சிலையிடம் சென்று தங்கக்காசு கேட்கிறான்.
சிலையின் வாயிலிருந்து தங்கக் காசுகள் கொட்ட பாத்திரம் நிரம்புகிறது. ஆனால் மோட்டு பேராசையால் மேலும் காசு வேண்டி பாத்திரத்தை எடுக்காமல் நிற்கிறான்.
காசுகள் கீழே விழ அவை மணலாக மாறுகின்றன. மோட்டு அதிர்ச்சியடைகிறான்.
சிங்கச் சிலை கோபமாகி காசு கொடுப்பதை நிறுத்துகிறது. மோட்டு பேராசையில் சிங்கத்தின் வாயில் கையை வைக்கிறான். சிங்கம் வாயை மூடி அவன் கையை கடிக்கிறது.
சிங்கமே கைவிடு, சிங்கமே கைவிடு என்று அவன் அழுகிறான். தன் தவறை உணர்கிறான்.
சிங்கம் இனிமேல் யாரையும் பொறாமை கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவனை மன்னித்து விடுகிறது. சோட்டு மற்றும் மோட்டு ஒன்றாக நின்று நற்செயலை நினைக்கிறார்கள்.
பாடம்: நாம் யாரையும் பார்த்து பொறாமை, பேராசை கொள்ளக்கூடாது.
Kindly subscribe my channel.